Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்திருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாலிட்டி சம்மந்தமான கொஷின் பார்த்துடலாம். முதல் முறையாக சந்தாலி மொழியில் அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது நம்ம ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சந்தாலி மொழியில் அரசியலமைப்பு சட்டம் வந்து எழுதப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். புதுடெல்லியிலேருந்து டிசம்பர் 26, ஸோ இன்னைக்கு டேட் தான். ஓகேவா? இந்தியாவில் சந்தாலி என்கிற மொழியும் பழமையான மொழியாக உள்ளது. ஸோ இந்த சந்தாலி மொழி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக பழமையான மொழி. 2003ஆம் ஆண்டு 92வது சட்ட திருத்தத்தின் மூலம். ஸோ இதில் இன்னொரு கொஷின் என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னா 92வது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2003 அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அந்த 92வது சட்ட திருத்தத்தின் மூலமாக 2003 தான் இந்த சந்தாலி மொழி அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தில் 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த 8வது அட்டவணை அப்படிங்கிறது வந்து மொழிகள் தொடர்பான அட்டவணை. இது நிறைய டைம் நம்ம கொஷினில் பார்த்துருப்போம். ஸோ இந்த 8வது அட்டவணையில் சந்தாலி அப்படிங்கிற மொழி வந்து 2003 92வது சட்ட திருத்தத்தின் மூலமாக சேர்த்தாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சந்தாலி மொழி எந்த இடங்கள்லாம் பேசப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்காளம் மற்றும் பீகார், இந்த மாநிலங்கள் 4 மாநிலங்கள் பார்த்துக்கோங்க. ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்காளம் மற்றும் பீகார் ஆகிய மாநிலங்களில் பழங்குடியின மக்களால் இம்மொழி இன்றளவும் பேசப்படுகிறது. ஸோ இன்றைக்குமே வந்து பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு மிக பழமையான மொழியாக இருக்குது. இந்த மொழியில் ஃபஸ்ட்டு இந்த மொழியில் முதல் முறையாக அரசியலமைப்பு சட்ட புத்தகம் தயாராகி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதனை ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஜனாதிபதி மாளிகையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெளியிட்டார். ஸோ டிசம்பர் 25 அன்னைக்கு நடைபெற்ற விழாவில், ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற விழாவில் சந்தாலி மொழியில் எழுதப்பட்ட ஃபஸ்ட்டு சந்தாலி மொழியில் எழுதப்பட்ட நம்மளுடைய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வந்து இவங்க வெளியிட்டிருந்திருக்காங்க. ஓகேவா? அதான் கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் துணை ஜனாதிபதியாக இருக்கிற சிபி ராதாகிருஷ்ணன் மற்றும் மத்திய சட்ட மற்றும் நிதித்துறை மந்திரியாக இருக்கக்கூடிய அர்ஜுன் ராம் மெக்வால் இவங்களும் கலந்துக்கிட்டாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா சந்தாலி மொழி வந்து மிக பழமையான ஜார்க்கண்ட், ஒடிசா மற்றும் பீகார், மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களால் பேசக்கூடிய இன்றளவும் பேசப்பட்டு வருகின்ற ஒரு மிக பழமையான மொழி. அதே போல் இந்த சந்தாலி மொழியானது அரசியலமைப்பு சட்டத்தில் 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய அந்த மொழிகள் தொடர்பான அட்டவணையில் எப்போது சேர்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2003 92வது சட்ட திருத்தத்தின் மூலமாக. ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு சட்ட புத்தகம் வந்து முதல் முதலாக சந்தாலி மொழியிலையும் எழுதப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மேபி வந்து நமக்கு வரப்போகிற குரூப் எக்ஸாம்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸ் கூட வருது. ஸோ அதை பற்றியில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் கூட கேட்கலாம், கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. Thank you.